எஸ் மாஸ்டர் கம்மி ஆரத்தி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு பனிப்போரே நடந்துட்டு இருக்கு. எஸ்பி வேலுமணி, சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயோட கட்சிக்கு பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அழைக்க போறதா தகவல் இருக்கு. இது திமுகவினர் நிறைய பேர் பீதியா இருக்காங்க. ஸோ மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், திமுக முன்னாள் அமைச்சர்களும் இணைய போறதா சொல்றாங்க. குறிப்பிட்ட நபர்களை தான் இணைக்கிறதுக்கு எட விஜய் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கொண்டிருக்கதா தகவல் வெளியா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி மகன் பார்த்தீங்கன்னா விஜயோட பார்த்தீங்கன்னா சந்திப்பு நடத்தி கூட்டணி விஷயமா பேசியிருக்காரு. பட் எந்த ஒரு ரியாக்ஷனுமே பார்த்தீங்கன்னா விஜய் கொடுக்கவில்லை. விஜயே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறது தான் ட்ரை பண்றாரு. அதனாலதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ஆதரவு தந்தா வாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னிறுத்துறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன்கள் பார்த்தீங்கன்னா இணைய போறதா தகவல் இருந்துச்சு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் திட்டவட்டமும் மறுத்திருக்காரு. அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் புரளின்ற மாதிரி. அதிமுக பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து பொதுக்குழு நடக்கும்ன்ற மாதிரி வந்து தெரியுது நல்லாவே. சசிகலா பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸை இறக்கியிருக்காங்க. அவங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் வித்து சாலிட் கேஷை வச்சிருக்கதா சொல்றாங்க. ஸோ இருபத்தி அஞ்சு எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா கைக்குள்ள வச்சுக்க போறதா சொல்றாங்க. என்னதான் சி வி சண்முகம் வேலுமணி கையில வந்து கண்ட்ரோல்ல அவங்க இருந்தாலுமே கேஷ் கொடுத்தாதான் மனதார வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த பொதுக்குழு பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. இதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பீதி ஆயிட்டாரு. ஸோ நம்ம கூட இருந்தவங்களே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட நிர்வாகிட்ட புலம்பி இருக்காரு. நம்பிக்கை துரோ நம்பிக்கை துரோகம் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி எல்லாம் பண்ணிட்டாரு. எஸ்பி வேலுமணியை நீக்காம நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல ஒரு பிளே பிரதலமே பார்த்தீங்கன்னா உருவாயிருச்சு. கிட்டத்தட்ட மோதல் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டத்தை அடைஞ்சதா சொல்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி நிர்வாகிக்கும் இப்போ ஆகுறது இல்லை. எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கவும் சாந்தமாயிட்டாங்க. ஸோ சேலம் இளங்கோன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்காண்டி மிகப்பெரிய லெவலில் உழைச்சவர். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சத்தமே இல்லாம இருக்காரு. தற்கூரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தன் தலைவனை பத்தி பேசும்போது அது ரத்தம் கொதிச்சிருக்க கூடாதா, அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா கலவரமா இருக்கக்கூடாதா, அந்த மாதிரிலாம் நினைப்பீங்க. ஆனால் அதெல்லாம் ஜெயலலிதா இருந்த காலகட்டம். ஜெயலலிதாக்கு மிகப்பெரிய லெவலில் தொண்டர்கள் பலம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி யாருமே ஏற்றுக்கலான்ற விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எஸ்பி வேலுமணியை பார்த்தீங்கன்னா கண்காணிக்கிறதுக்கு ஒரு தனி டீமே போட்டுக்காரு. அவர் டெல்லியோட பார்த்தீங்கன்னா நெருக்கமா இருக்காரு தெரியும். அதையே எஸ்பி வேலுமணியை வெளிப்படையாக ஒத்துக்கிறாரு. ஸோ இது இந்த மேட்டர் எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சாலும் எஸ்பி வேலுமணியை எப்படியா தூக்கிடணுன்றதுல பார்த்தீங்கன்னா ஒரு கங்கணம் கட்டியிருக்காரு. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வி வி ராஜன் செல்லவா புறநகர் மாவட்ட செயலாளர் இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் மாவட்ட செயலாளர் இருக்காரு திருமங்கலம் சைடில். நம்ம தெரியும் மாநகர மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா யார் இருக்காருன்னா ராஜன் செல்லூர் ராஜு தான் இருக்காரு. செல்லூர் ராஜு அப்படியே காலி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாரும் வி வி ராஜன் ரொம்ப வந்து ஒரு கூட்டணி போட்டிருக்காங்க. ஸோ எப்படியா டாக்டர் சரவணனை கொண்டு வந்துடணும்னு சொல்றக்காண்டி. அதனால பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு கொஞ்சம் மனம் முடிஞ்சு போயிட்டாராம். ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா நம்ம பேசாம அரசியல இருந்து ஓய்வு பெற்றலாமான்ற ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டாராம். ஸோ நம்மளுக்கு தெரியும், இப்போ இந்த ரெண்டு பதவியில் இந்த அதிமுக இருக்க முடியாது. ஒன்றும் மாவட்ட செயலாளர் பதவியில் இருக்கணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தலைமை கழக பொறுப்பில் இருக்கணும். தலைமை கழக போயிட்டோம்னா பெரிய லெவலில் பவர் இல்லை, சும்மா டம்மியாக பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கணும், அவ்வளோதான். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அப்படியே வந்து நடமாட்டிகிட்டே தான் இருக்கணும். சும்மா எக்ஸு முன்னாள் உறுப்பினர் இல்லை மூத்த நிர்வாகின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போயிடும். அதற்கான திட்டங்கள் பார்த்தீங்கன்னா தலைமைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபைல்ஸ் போட்டு அனுப்பிச்சுட்டு இருக்காங்க ஆர்பி குமார் டீமும் we we Rajendra டீமும். அப்படி நடந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா we we Rajendra பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூவ் எடுத்தனால ஆர்பி உதயகுமார் அவரும் ஒரு மூவ் எடுத்திருக்காரு செல்லூர் ராஜுக்கு எதிராக. ஸோ அப்படி அந்த மாதிரி சங்கடமான நிலை போயிடக்கூடாதுன்னு சொல்லல பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு வந்து கவனமாக இருக்காரு. நம்ம பேசாம அரசை விட்டு ஒதுங்கி பார்த்தீங்கன்னா அவங்க மக பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருக்காங்களா, அவங்களோட அப்படியே ஓய்வு கடைசி காலத்தை பார்த்தீங்கன்னா கழிச்சிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டார். எதுக்கு அரசியலுக்கு ஒரு ஓய்வு கொடுத்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டாராம். அதிமுகனா மதுரையில செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார்னா அடுத்துதான் மூத்த தலைவர் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு இல்லாம பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து இது வரைக்கும் தந்ததில்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் அம்மா பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் ஃபேஸ் பண்ணும்போது மிகப்பெரிய லெவலில் மதுரையில வெற்றி வந்து கொடுத்தது முக்கியமான காரணம் செல்லூர் ராஜு பேரும் அடிப்படுது. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக டாக்டர் சரவணா கட்சியில் இணைக்கும் போது கூட வேணாம்னு சொல்லியிருந்தார். அவர் மாற்று கட்சியில வந்தவர் டக்குன்னு மாறிடுவான்னு சொல்லிட்டு. இப்போ கூட இந்த மாவட்ட செயலாளர் பதவி அவர் கிடைச்சாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு கட்சி தான் பாக்கி இருக்கு, அது விஜயோட கட்சி. விஜய் கட்சியில போய் இணைஞ்சிருவார். ஸோ இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கால பார்த்தீங்கன்னா திமுக கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பாஜக வந்து கட்சி விட்டு வெளியே வந்தோம்னா திமுகவுக்கு ஒரு துண்டு போட்டு பார்த்துருக்காரு டாக்டர் சரவணன். ஆனால் திமுக ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, ஏன் வேணாம்ப்பா அவர் வந்து கட்சி அடுத்த மாசமே மாறிடுவான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவே சொல்லியிருக்காங்க. இனி இந்த பக்கமே வந்து டாக்டர் சரவணனே வரக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபார்ம் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா அவர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டார். செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா சாதாரண கிடையாது, சீனியர் பொலிட்டிஷியன். மதுரையில் பார்த்தீங்கன்னா தனக்குன்ற ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கிறார். படிப்படியாக பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்லேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அமைச்சர் வரைக்கும் ஆயிருக்காரு. அதே தொகுதியில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரும் நின்று ஜெயிச்ச ஒரு தொகுதி செல்லூர் ராஜு இருக்க தொகுதி. அப்படி இருக்க பட்சி பார்த்தீங்கன்னா மதுரையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டத்தை அதிமுக இந்த அளவுக்கு உருவாகி வச்சிருந்தா செல்லூர் ராஜும் ஒரு காரணமாக சொல்லலாம். அப்படி இருக்கும்போது என்ன செல்லூர் ராஜு ஒரு மனம் உடைஞ்சு போயிருக்காரு. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இன்னும் தொடரணும்னா சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு மனநிலைக்கு அவர் வந்துட்டார்ன்ற மாதிரி தான் பேசுறாங்க. இப்ப நான் எம்பி எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில தான் வேலை செஞ்சிருக்கான்ற மாதிரி, பெரிய லெவலில் வேலை செய்யலன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அது என்று நம்ம வந்து தெரிஞ்ச சோர்ஸ் வச்சு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா எதனால வேலை செய்யலன்றதை கூர்ந்து கவனிக்கணும். இவங்க டைம் பாஸுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, எம்பி ஆயிரணும், மித்த எத்தனை கட்சி உழைச்சவங்க பார்த்தீங்கன்னா கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க. சும்மா வருவார் இவர், பாஜக இருப்பாரு, மதிமுக இருப்பாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்று அதி இந்த வேற கட்சிக்கு மாறுவார். இப்படியே மாறிட்டு ஒரு கட்சிக்கு பார்த்தீங்கன்னா இருந்தா மட்டும்தான் அவர் உண்மையா இருக்க முடியும். ஸோ கருத்து வேறுபாடு இருந்தா கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரே கட்சியில இருக்காங்க. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மாற்று கட்சியில இருந்தா அடுத்த மாசமே பார்த்தீங்கன்னா எம்பி ஆகிட்டு வேற கட்சிக்கு மாறினா அதிசயம் கிடையாது. அப்போ உழைச்சதுலாம் வீணா போயிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு யோசிச்சிருக்காரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் அப்படி தான் யோசிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து முன்னாள் அமைச்சரும் செலவு பண்ற ஒரு சூழ்நிலை வரும். அதனால பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு பெரிய லெவலில் இவருக்கு வந்து ஒரு ஃபேவர் நடந்துக்கல. மதுரை மாநகர பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வாக்கு ஊழல்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பிரஸ் மீட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் நல்லா கவனிக்கணும். நான் மட்டும் தோக்கலங்க, மதுரை மாநகரம் மட்டும் தோக்கல, அதிமுக இந்த மாதிரி வந்து படுதோல்வி அப்படின்னு நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல, தமிழ்நாடு ஃபுல்லாக தான் தோத்துருக்காங்க, என்னைய மட்டும் எப்படி என் பொச்சரில் கேட்கலாம்? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜரா இப்போ எம்ஜிஆரா ஜெயலலிதாவா ஜெயிக்கிறதுக்கு? இது யாரை பற்றி குத்தி காமிக்கிறான்னா டேரெக்டாகவே செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை குத்தி காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. செல்லூர் ராஜு கோவமா இருந்தால் எப்படி ஆகுன்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உணர ஆரம்பிச்சிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நீ எம்ஜிஆர் கிடையாது ஜெயலலிதா கிடையாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நோக்கி ஒரு அம்பே விட்டுட்டாரு. இதுல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆடி போயிட்டார். தென் மாவட்டங்கள்ல இந்த மாதிரி சூழ்நிலை. சரி, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சசிகலா ஆதரவு மனநிலைக்கு எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் ஆதரவு மனநிலை வந்துட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் சசிகலா வரும்போது செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா திருப்பி கிங் ஆயிடுவாரு, ஆர்பி உதயகுமாரை காலி பண்ணிடுவாங்கன்றாங்க. ஸோ இது வந்து தெரிஞ்ச சோர்ஸ்லேயே சொல்றாங்க. ஆர்பி உதயகுமார் மேல ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்கதா சொல்றாங்க. ஆர்பி உதயகுமார் கூட இருந்தவரே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் எம்எல்ஏ அவர் கூட ஓபிஎஸ் அணிக்கு போயிட்டார். நம்மளாம் தெரியும். ஓபிஎஸ் அன்னைக்கு போன அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அவர் ஆர்பி உதயகுமார் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். தான் மட்டும்தான் ஜெயிக்கணும், மித்தவங்க ஜெயிக்க விடக்கூடாதுன்றல பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் வந்து அந்த ஒரு எண்ணம் கூட கொண்டவர். அதே மாதிரி ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்மளுக்கு தெரியும், அம்மா மறைவுக்கு அப்புறம் பொதுச் செயலாளர் சின்னம்மா தான் ஆனும் முதல்வரும் சின்னம்மா ஆனும் சொன்னவர். ஒரு தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா அவர் தான் மொதல் போய் வாசிக்கிறார். இதை கூட செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, அவர் தான் மொதல் போய் வாசிக்கிறாரு அம்மா சமாதியில. வாசிச்சோன்னா பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்னம்மா அதாவது சசிகலா அவங்க சிறைக்கு போறாங்க. நம்மளை திரும்பி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னா எடப்பாடி பழனிசாமி தான் பொருத்தமானவர் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கணும்னா ஓபிஎஸ் ஒரு துரோகி, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகின்றாரு. அப்புறம் ஓபிஎஸ் அன்னைக்கு இபிஎஸ் அன்னைக்கு இணையறாங்க. அப்புறம் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் மாதிரி நல்லா பார்க்கவே முடியாது, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கைக்குரிய நபர். ஒரு இந்த விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் பேசுறத நீங்க கேட்டிருப்பீங்க, விசுவாசத்துக்கு இன்னொரு பேர் ஓபிஎஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ தனக்கு ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் ஒரு பச்சோந்தி மாதிரி மாறான்ற மாதிரி அன்னைக்கே வந்து பேசப்பட்டுச்சு. பட் இன்னைக்கு உறுதி ஆயிடுச்சுன்றாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இல்லாத பொல்லாத கரசு கட்சி விட்டு நிட்டாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, சி வி சண்முகம் அந்த வரிசையில் வந்துட்டாங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இனி விடக்கூடாது. ஆனால் ஓபிஎஸ் நீக்க அந்த முக்கியமான ஒரு காரண பலமாக இருந்தது C V Shanmugam. C V Shanmugam சட்டத்துறை அமைச்சராக இருந்தனால பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியா கொடுத்தனால இப்போ வந்து சி வி சண்முகமே தூக்குறதுக்கான பிளான் போட்டனால இப்போ அவர் இருபது எம்எல்ஏ கூட்டிட்டு போய் ஓபிஎஸ் அணி இணையறதுக்கும் வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. இது வந்து எஸ்பி வேலுமணியை தொட்டா இது நடக்குன்றாங்க. ஏன்னா எஸ்பி வேலுமணி தொட்டோன்னா சி வி சண்முகத்தை அடுத்து தொட்டதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதான ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.